சென்னை மதுரவாயில் அருகே உள்ள அடையாளம்பட்டு ஏரியை ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்டு புனரமைக்க வேண்டும் என்று அறப்போர் இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அடையாளம்பட்டு ஏரி சுமார் இரண்டரை ஏக்கரில் இருப்பது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலமாக தெரிய வந்துள்ளது. ஆனால் ஏரியை டாஸ்மாக் போக்குவரத்து ஒப்பந்ததாரரான பாண்டுரங்கன் என்பவர் ஆக்கிரமித்து வாகனங்களை நிறுத்துமிடமாக மாற்றியிருப்பதாக அறப்போர் இயக்கம் கூறியுள்ளது. மேலும் வாகனம் பழுது நீக்கும் கடைகள் செயல்பட்டு வருவதாகவும் பாண்டுரங்கனுக்கு அரசியல் செல்வாக்கு காரணமாக தாசில்தார் அதிகாரிகள் ஆக்கிரமிப்புக்கு உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
அந்த பகுதியுடைய நிலத்தடி நீர் ஆதாரத்திற்கும் இந்த ஏரி மிக மிக முக்கியமானது. அப்போது வெள்ளத்திலிருந்தும் காப்பது இந்த மாதிரி ஏரிகள் தான், வறட்சியிலிருந்தும் நம்மளை நாளைக்கு மழை குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் காப்பது இந்த மாதிரி ஏரிகள் தான். அதனால் இந்த மாதிரி ஏரிகளை உடனடியாக இதை வந்து ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டு உடனடியாக அதை வந்து புனரமைக்க வேண்டும்.
மழைக்காலங்களில் குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதை தடுக்க ஏரியை புனரமைப்பது அவசியம் என்று அவர் கூறுகிறார். பாண்டுரங்கன் மீது நடவடிக்கை எடுக்கவும் ஏரியில் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரியும் வருவாய்த்துறை அமைச்சர், வருவாய்த்துறை செயலாளர், திருவள்ளூர் ஆட்சியர், பூந்தமல்லி தாசில்தாரிடம் அறப்போர் இயக்கம் புகார் மனு அளித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.